நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான எழுத்துத் தேர்வு முடிஞ்சு சான்றிதழ் முதல் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து பட்டியல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த பட்டியலில் உங்கள் பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சான்றிதழ்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு எந்த இடத்துல சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு பிளேஸ்க்கு நீங்கள் போய் அட்டன் பண்ணணும். இதில் இப்போ வந்து இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, ப்ராக்டிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகுதியான நபர்களை வச்சு தான் அந்த ப்ராக்டிக்கலுக்கு வந்து இந்த வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணுவாங்க. அதனால் இந்த எக்ஸாமில் நீங்கள் 90 மார்க் எடுத்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்தாலுமே ப்ராக்டிக்கல் நீங்கள் கரெக்டாக பண்ணலை அப்படின்னா இந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் ரொம்ப கவனமாக இந்த ப்ராக்டிக்கலை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த சான்றிதழ் சரிபார்ப்பை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். அசால்ட்டாக இருக்கிறாதீங்க. முதல்ல நீங்கள் முதல்ல இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பண்ணியிருப்பீங்க, ஃபில் பண்ணியிருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு முறைக்கு 2 முறை வந்து நல்லா செக் பண்ணுங்கள். எந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல கவனமாக பாருங்கள். அது பிரகாரம் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி கொண்டு போகணும். முதல்ல இந்த வேலைக்கு வந்து எங்கேயும் காசு எதுவும் கட்டிடாதீங்க. இது முற்றிலும் வந்து மெரிட் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதனால் போய் யாராவது சொன்னாங்க நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி செஞ்சிடுறேன், அதெல்லாம் செஞ்சு கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலிடத்துல வரைய ஆள் தெரியும், ஹைகோர்ட் வரைய எங்களுக்கு தெரியும் அப்படி இப்படின்னு எது என்ன சொன்னாலும் தயவுசெய்து நம்பிடாதீங்க. இது முற்றிலும் வந்து மெரிட் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதனால் குறுக்கு வழியை யாரும் நம்பி ஏமாறாதீங்க. முதல்ல இந்த அவங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் முதல்ல பதிவு பண்ணீங்களா, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து யாரெல்லாம் இதில் லெஸ் பண்ணுவாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ரிசர்வேஷன் ஃபார் எனி ப்ரியாரிட்டி மொதல் ஆப்ஷன் கேட்டிருக்காங்களா, அந்த இடத்துல நீங்கள் எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா என்ன ப்ரியாரிட்டியில் ஆப்ஷனில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வழியில் முற்றிலும் அரசு பள்ளியில் படித்ததுக்கான முன்னுரிமை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விடோ கேட்டகரி, ஆதரவற்ற விதவை கேட்டகரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி, அதுக்கடுத்து கலப்பு திருமணம், இந்த மாதிரி ப்ரியாரிட்டி வந்து இருந்திருக்கும். மேலே ஆப்ஷனில் நீங்கள் நோ கொடுத்துருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து டிசபிள்டு பர்சன், அது வந்து நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே கேட்கும். சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே அதில் வந்து என்ன செய்யும், கேட்கும். நீங்கள் இந்த இடத்துல தவறாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து இதில் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. திரும்ப வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விடோ கேட்டகரி, ஆதரவற்ற விதவை தான் இந்த இடத்துல எஸ் கொடுத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆல்ரெடி டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதை தான் இப்போ செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா என்ஓசி அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணணும். என்ஓசி வாங்கலை அப்படின்னா நீங்கள் இந்த சான்றிதழ் வெரிஃபிகேஷன்லேருந்து உங்களை ரிமூவ் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ஓசி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி, இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்டு, சாரணர் இதில் குடியரசுத் தலைவர்கிட்ட வாங்கின விருது அந்த மாதிரி இருந்தவங்க தான் கொடுக்கணும். இந்த ஸ்கூலில் நான் சாரணர் வகுப்பில் இருந்தேன், அதனால் இந்த சர்டிஃபிகேட் ரிசர்வேஷன் கேட்டகரி தவறான புரிதலோடு இருந்தீங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸ் என்சிசி கேடட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இந்த ஸ்கூல் காலேஜில் என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்களா, அந்த இது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்றுனர், என்சிசி இதுக்கான பயிற்றுனர் சான்றிதழ், அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். அது வச்சுருந்தா தான் இது வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நிறைய ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் போய் பண்ணுவீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த அப்ளை பண்ணுற நாலேஜே இருக்காது. இப்போ வந்து தெருவுக்கு ஒரு ப்ரௌசிங் சென்டர்லாம் வந்துருச்சு. சரிங்களா? நீங்கள் பாட்டு போவீங்க, கொடுப்பீங்க, அவங்க தப்பும் தவறுமா அவங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் அதெல்லாம் தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஈஸியாக வேகமாக வேகமாக முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தான் அந்த அப்ளிகேஷனை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிட்டு கரெக்ஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதை நீங்கள் பார்க்காத மிஸ்டேக்கு உங்களுடைய லைஃபே ஃபெயில் ஆகிற மாதிரி வந்துடுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அந்த ரிசர்வேஷனும் கொடுக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்டும் கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் கார்டு. சார் என்கிட்ட இப்போ எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இல்லைன்னா நியூவாக கூட இப்போ கரண்ட்டில் நீங்கள் பதிஞ்சுக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து நீங்கள் நியூவாக கூட இப்போ வந்து பதிஞ்சுக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இல்லாமல் தயவுசெய்து போகாதீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு சான்றிதழ், அதாவது நீங்கள் 8ஆம் கிளாஸ் குவாலிஃபிகேஷன் வரையும் கொடுத்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் மார்க் ஷீட்டு கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக அதை வாங்கி கொண்டு போயிருங்க. அடுத்து 10ஆம் வகுப்பு சான்றிதழ், நீங்கள் 10th குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருந்தீங்கன்னா, கடைசி 10th குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருந்தீங்கன்னா அதனுடைய மார்க் ஷீட் வந்து கொடுக்கணும். அடுத்து 12ஆம் வகுப்புன்னு கொடுத்துருந்தீங்கன்னா அதோட மார்க் ஷீட் வந்து கொடுக்கணும். நீங்கள் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு இறுதிச் சான்றிதழ், அதான் கடைசியாக நீங்கள் 8 தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட டிசி கண்டிப்பாக வேணும். இல்லை 10ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் 10ஆம் கிளாஸ் சான்றிதழ் கொடுக்கணும். 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு சான்றிதழ் வந்து கொடுக்கணும். டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் டிகிரி வந்து சான்றிதழ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். சார் நான் வந்து 12th முடிச்சிருந்தேன், அப்போ இதை பதிஞ்சிருந்தேன், கரண்ட்டாக நான் வந்து காலேஜில் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் கோர்ஸ் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இருக்கும். கோர்ஸ் நீங்கள் அந்த காலேஜில் படித்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அது ஒரு வேளை ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து ப்ராக்டிக்கலாக செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வரும்போது நீங்கள் கண்டிப்பாக டிசி வந்து கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், இரு சக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகன உரிமம் வச்சுருந்தீங்கன்னா அது கொடுக்கணும். தமிழ் வழி சான்றிதழ் கடைசி 1 to 10ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் வழி சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கடுத்து முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கணும். கல்விக்காக அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடாது. வேலை வாய்ப்புக்கான முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து டைப்பிங் சர்டிஃபிகேட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருப்பீங்க, அந்த டைப்பிங் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வச்சுருப்பீங்க, அதை கொடுக்கணும். அடுத்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து இன்டர்கேஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, அதற்கு ஆதரவற்ற விதவை சான்றிதழ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்ட சான்றிதழ், அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டு, அடுத்து இப்போ சொன்னால் என்சிசி பயிற்றுனர் சான்றிதழ், அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ் வந்து 4. ஆன்லைனில் பதியும்போது 2 பேர் பெயர் கொடுத்துருப்பீங்க. உங்கள் லோக்கலில் உள்ள உங்கள் ஃப்ரெண்டு, அவங்க ஏரியாவில் உள்ள ஒரு 2 பேரை பேரை கொடுத்துருப்பீங்க. சிலர் வந்து அதை கரெக்டாக ஞாபகம் வச்சு வாங்கியிருப்பீங்க, பிரச்சனை இல்லை, அது ஓகே தான். ஆனால் சில பேர் யாருடைய பேரை கொடுத்தோன்னே மறந்துருப்பீங்க. ஏதோ இந்த அப்ளிகேஷனை போட்டோம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் கடைசி ஃபைனல் சப்மிட் கொடுத்து பிரிண்ட் அவுட்லேயும் அந்த இது வந்து வராது. யாரோட பேரை கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் அந்த மென்ஷன் பண்ணி காமிக்காது. அதனால் நிறைய பேர் வந்து மறந்துருப்பீங்க. அப்படி மறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் உள்ள டீச்சரு மற்றும் ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து க்ரீன் சைன் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தான் வேணுங்கிற அவசியம் இல்லை. ஆக மொத்தம் டாக்டரு டீச்சர்கிட்ட ஒன்று ஒன்று ஒரு செட்டு வாங்கிக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பதியும்போது கொடுத்தவங்கள்ட்டையும் வாங்கிக்கோங்க. அப்போ ஆக மொத்தம் உங்கள்கிட்ட ஒரு 4 கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அவங்க கேட்கும்போது நீங்கள் கொடுங்க, அதில் அதை அவங்க வந்து அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இந்த பேஜில் நாளைக்கு காலையில் இல்லை மதியம் 12 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்கள்கிட்ட ஹால் டிக்கெட்டில் போட்டிருக்கோம். மதியம் 12 மணிக்குன்னா நீங்கள் 11 மணிக்கெல்லாம் என்ன செய்யணும், அந்த இடத்த வந்து ரீச் ஆயிடணும். லேட்டாக போயிடாதீங்க. 12 மணினா நீங்கள் 11 மணிக்கே 1 ஹவருக்கு முன்னாடி போய் ஆஜராயிருங்க, லேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கடைசி நேரத்தில் போயிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அது மாதிரி இருக்காதீங்க தயவுசெய்து. இந்த முதற் பதிவேற்றம் செய்யப்பட்ட அனைத்து அசல் சான்றிதழ் மற்றும் அதன் சுய சான்றளிக்கப்பட்ட நகல்களை 2 தொகுப்புகளாக ஒவ்வொரு ஜெராக்ஸ் காப்பி கீழேயும், சரிங்களா, உங்களுடைய சைனு நான் என்னைக்கு போகிறீங்களோ அன்னைக்குள்ள டேட். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி போட்டணும். SELF self attested by அப்படி போட்டு இந்த இடத்துல உங்களுடைய பேர் போட்டு என்னைக்கு டேட்டோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜெராக்ஸ் கீழேயும் ப்ளூ கலர் பேனா வச்சு செல்ஃப் அட்டஸ்டட் பை இந்த மாதிரி சைன் போட்டு இந்த மாதிரி பண்ணணும். ஒவ்வொரு ஜெராக்ஸ்லேயும் இந்த மாதிரி கீழே போடணும். 2 செட்டு ஜெராக்ஸ் இருக்குல்ல, ஒரிஜினலு, அதுக்கடுத்து ஜெராக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஜெராக்ஸ்லையும் இந்த மாதிரி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புகைப்படத்துடன் கூடிய ஆதார் அட்டை இல்லைனா ஒரு பேன் கார்டு கண்டிப்பாக கொண்டு போகணும். அடுத்து வந்து 10th certificate, birth certificate இருந்தால் பெர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போயிருங்க. அடுத்து ஜாதி சான்றிதழ், அனைத்து கல்வி மற்றும் தொழில்நுட்ப இப்போ சொன்னோம்ல அந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட், டைப்பிங் சர்டிஃபிகேட்டு, வேறு அடிஷ்னல் ஸ்கில் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போகணும். அடுத்து மாற்று சான்றிதழ், டிசி, முன்னுரிமை சான்றிதழ் சொன்னாங்கல்ல, முதல் தலைமுறை பட்டதாரி, ஆதரவற்ற விதவை சான்றிதழ், இப்போ நாங்கள் சொன்ன அந்த சான்றிதழ் எல்லாம் கொண்டு போகணும். தேசிய மாணவர் படையில் பணிபுரிந்தால் அதற்கான சான்றிதழ் தான். உடல் ஊனமுற்றவராக இருந்தால் அரசு மருத்துவரிடம் பெற்ற சான்றிதழ். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து டிசபிள்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளேயே மெடிக்கல் ஃபிட்னஸ்ன்னு உள்ள ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? அந்த மெடிக்கல் புத்தகம் தான். அடுத்து நன்னடத்தை சான்றிதழ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர் வந்து பார்த்தீங்கன்னா முறையான ஆடை அணிய வேண்டும். நீங்கள் லேடிஸாக இருந்தீங்கன்னா சுடிதார் போட்டு போயிருங்க, சேரீ வேண்டாம், சுடிதார் போட்டு போயிருங்க. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா கருப்பு கலர் பேண்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டு போட்டு போயிருங்க. இல்லைன்னா கோடு போட்ட ட்ரெஸ்ஸு வந்து போட்டு போயிருங்க. இந்த உங்களை தவிர்த்து வேறு யாரும் அந்த மையத்துக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு இந்த ஹால் டிக்கெட் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஹால் டிக்கெட் இல்லைன்னா உங்களை உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை ஒரு 3 பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஃபோட்டோவும் 2-3 ஃபோட்டோ வந்து வச்சுருக்குங்க. பேனா வந்து 2-3 பேனா கையில் வச்சுக்கோங்க. ப்ளூ பிளாக் வச்சுக்கோங்க. ஃபோனு இந்த மாதிரி இதெல்லாம் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் எந்த ஒரு ரெக்கமெண்டும் வேறு எதுவுமே இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் முறைகேடுகளையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள தகுதிகளுக்கான சான்றிதழ்கள் சரியான அறிந்த பிறகே விண்ணப்பதாரர் இனி வரும் செய்முறை தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். தவறான உறுதிமொழி கொடுத்திருந்தாலோ பொருத்தமான சான்றிதழ் இல்லை என்றாலோ விண்ணப்பதாரர் செய்முறை தேர்வில் கலந்து கொள்ள முடியாது. இந்த இடத்துல தான் ரொம்ப ட்விஸ்ட்டு. இதுக்கு அடுத்து நிறைய பேரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து செகண்ட் பேஜ் வந்து போட்டு அந்த செகண்ட் பேஜில் நிறைய நபர்களை வந்து சூஸ் பண்ணி இதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சுட்டு தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் வைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது.
அதனால் இப்போ இந்த சான்றிதழ் வெரிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து லெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து மார்க் எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்குது. இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போயிட்டோம், நமக்கு வேலை கன்ஃபார்ம்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து செலக்ட் ஆகணும். நீங்கள் 2 மண்டலங்கள் 2 ஜோனில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, ஒரு விழுப்புரம், ஒருத்தவங்க வந்து திருச்சி, இந்த 2 இடத்துலையும் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க. ஒரு விழுப்புரத்துலேருந்து ஓஏவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மண்டலத்துலேயும் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மண்டலத்தில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த 2 மண்டலத்துகளுடைய ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.